வழிபாடுகள் அப்படிங்கிறதோ பரிகாரங்கள் அப்படிங்கிறதோ சும்மா கோயிலுக்கு போங்கன்னு சொல்றதோடு நிறுத்திட்டா சந்தோஷம். ஆனால் அவங்க என்ன செய்றாங்கன்னா அது தொடர்ந்து ஹோமம், பரிகாரங்கள், அப்புறமா செலவு, ஒரு மாதிரி செட்டப் மாதிரி ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுட்டு உங்களை குழப்புறாங்க. நீங்களும் மாட்டிக்கிறீங்களே தவிர என்ன செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது. மாந்திரிகம், பரிகாரம், தாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நம்ம போறதில்லை. இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை. ஒருவேளை அது உண்மையா இருக்கும். அப்ப ஜாதகத்தில் ஒரு விஷயம் இருந்தால் அந்த விஷயம் நடக்கும், அவ்வளவுதானே தவிர இதை எதனாலும் மாற்ற முடியாது. நீங்கள் வண்டி வாங்குறீங்க, கயிறு கட்டுறீங்க அப்படின்னா தப்பு இல்லை, அது கட்டிக்கிங்க. உங்களை யார் கட்ட சொன்னது? எனக்கு வண்டியில் வந்து கயிறு கட்டியே டிசைன் போட்டு தரணும்னு சொல்றது வந்து அது வேலைக்கு ஆகாது. ஜோசியத்தில் இருக்கிறது என்னன்னா கிரகங்கள் சேர்ந்து இந்த பலனை கொடுக்கும். இந்த பலனை ஜாதகர் அனுபவிப்பார். கஷ்டப்படுறப்ப என்ன செய்வார்? கஷ்டப்படுவார். சந்தோஷமா இருக்கிறப்ப சந்தோஷமா இருப்பார், அவ்வளவுதானே தவிர கஷ்டப்படுறப்ப வேற ஒரு மாதிரி தன்னுடைய வழிபாடுகளையோ தன்னுடைய சிந்தனைகளையோ தன்னுடைய முயற்சிகளையோ மாற்றுவதால் வாழ்க்கை மாறுவதில்லை. என்ன சொல்றதுன்னா ஏமாற்று வேலை அப்படிங்கிற அளவு தான் அதை பேச வேண்டியது இருக்கு. உங்களுக்கு பயம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் ஜாதகத்தில் அப்படின்னு இருந்தால் இருக்கும். உங்களுக்கு பயமே இருக்காதா அப்படின்னா ஜாதகத்தில் ஆமாம் இருக்காதுன்னா இருக்காது. நீங்கள் என்ன வழிபாடு பண்ணாலும் மாறாது. உங்களுடைய குணம் உங்களோட தான். வாழ்க்கை இப்படி போகிறது என்பதை வெளிப்படையாக கூறக்கூடிய ஒரு துறை அவ்வளவுதானே தவிர அதை மாற்றுவதற்கான துறை ஜோசியம் இல்லை. அது மாற்றுவதற்கான முயற்சிகள் ஜோசியத்தில் பண்றாங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ராஜநாடி க பார்த்திபன் சார் இருக்காரு. நிறைய ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம YouTamil நேயர்களுக்கு எதை பத்தி பேச போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க எல்லாருக்கும், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓ, உனக்கு பயமா? அப்போ உனக்கு ஏதோ பேய் பிடிச்சிட்டு இருக்கு, நீ வந்து ஏதோ பிரச்சனையில சிக்கிக்கிட்ட, உனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி இதவே வியாபாரமாக்குற ஒரு சில மக்கள்கள் இருக்காங்க. அதுக்கு பேர் வந்து அவங்க வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்றாங்க. இந்த பரிகாரத்தை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
பரிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரஜினி படத்தில் நதியா வந்து அவங்க மாமனுக்கு தாயத்து கட்டி விடுவாங்க.
ஆமா,
அது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். பாசிட்டிவாக இருக்குது, செலவு இல்லாமல் இருக்குது, ஒரு நம்மளுக்கு ஒரு நன்மையை செய்யுது அப்படின்னா கண்ணை மூடிட்டு எதையாச்சும் ஒன்று நம்பிக்கிட்டு போக வேண்டியதான். அதே இது நம்மளுக்கு அதிக செலவுகளையும் உங்களை ஏமாத்துறது மாதிரியும் ஒரு நம்மளுடைய லைஃபுக்கு முரண்பாடு. இன்றைக்கி கூட காலைல ஜாதகம் பார்க்குறப்ப எந்த கோயிலுக்கு வழிபாடுக்கு போகணுன்னாங்க. நீங்கள் வந்து வேறு ஜாதிக்கு வேறு மதத்துக்கு மாறிடுங்க, அதான் நல்லதுன்னு சொன்னேன்.
ஏன் சார் அப்படி?
அப்போ சொன்னால் மாறுவாங்களா அவங்க?
அதை எப்படி மாறுவாங்க?
அப்போ அது மாதிரி ஜோசிகாரன் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை இல்லைங்களா? உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு மதங்கள் இருக்குது, அதுக்குன்ற சடங்குகள் இருக்குது. இப்போ நீங்கள் முருகனை வழிபடுறீங்க. நான் வந்து என்ன செய்கிறேன்னா உங்களுக்கு முருகன் செட் ஆக மாட்டார். நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து முருகன் செட் ஆக மாட்டார், இல்லைன்னா திருப்பதிக்கு போனால் நீங்கள் செத்து போயிடுவீங்க, அந்த பக்கம் நீங்கள் பெருமாளே வழிபடக்கூடாது, நீங்கள் நேராக சிவனுக்கு தான் போகணும், ராமேஸ்வரத்துக்கு தான் போகணும், இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு திருச்செந்தூருக்கு போகணும், முருகனை தான் கும்பிடணும், பழனிக்கு தான் போகணும்னு சொல்லி நீங்கள் வழிபடக்கூடிய சிஸ்டங்களை மாற்றுறதுக்கு ஜோசியருக்கு நீங்கள் எந்த அதிகாரமும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை, எந்த தார்மீக அடிப்படையில் அவங்க என்ன உள்ளே வராங்கன்னு தெரியல. இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு இடம் கொடுக்குறீங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. வழிபாடுகள் அப்படிங்கிறதோ பரிகாரங்கள் அப்படிங்கிறதோ சும்மா கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறதோடு நிறுத்திட்டா சந்தோஷம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அது தொடர்ந்து ஹோமம், பரிகாரங்கள், அப்புறமா செலவு, இது மாதிரி ஒரு மாதிரி செட்டப் மாதிரி ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுட்டு உங்களை குழப்புறாங்க. நீங்களும் மாட்டிக்கிறீங்களே தவிர என்ன செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது. சரியாக புரிஞ்சுக்கணும், என்ன செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது. அப்படி மாறுறதா இருந்தால் நம்மளுடைய முதல்ல நம்ம என்ன செஞ்சுருக்கணும், நம்ம இந்தியாவை மாற்றிருக்கணும் இல்லைங்களா? எல்லா ஜோசியக்காரங்களும் சேர்ந்து இந்தியாவை மாற்றிருக்கணும். இந்தியாவுக்கு எந்த நாட்டுக்காரங்களும் படையெடுத்து வந்து நம்மளை கைப்பற்றிருக்கக்கூடாது. ஆதி காலத்துல வந்து ஜோசியம் இருக்கு இல்லையா? அப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், கேரளா தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஜோதிடம் மற்றும் மாந்திரீகம் தாந்திரீகத்தில் பேர் பெற்ற ஊர். நம்ம ஊருக்கா நான் அந்த ஊரில் தான் வேறு நாட்டுக்காரன்லாம் வந்து மதத்தை பரப்பிட்டு போனாங்கன்ற அளவுக்கு இங்கே இருக்குது. அப்போ அந்த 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 பரிகாரம் பண்ணுறவங்க மாந்திரீக வீரர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, தூங்கிட்டு இருந்தாங்களான்னு தெரிலன்னு தான் நம்ம பேச வேண்டியது இல்லைங்களா? அதனால் அந்த மாந்திரீகம், பரிகாரம், தாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே நம்ம போகிறதில்ல. இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை. ஒருவேளை அது உண்மையாக இருக்கும், ஒருவேளை நீங்கள் அதை தொழிலாக செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறப்ப கோவம் வரலாம்.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து உண்மையாக கூட இருக்கலாம், ஆனால் அது ஜோசியத்துக்கு தொடர்பு இல்லாததுன்றதான் நான் சொல்கிறேன். அப்போ ஜாதகத்தில் ஒரு விஷயம் இருந்தால் அந்த விஷயம் நடக்கும், அவ்வளோதானே தவிர இதை எதனாலும் மாற்ற முடியாது. ஒருவேளை நீங்கள் வந்து என்ன வேணாலும் செஞ்சு தாந்திரிகத்தில் இருக்குது அது இருக்குன்னா நீங்கள் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது ஜோசிய ரீதியாக, ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் தாந்திரிகம் பண்ணாலும் மாந்திரிகம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் புனஸ்காரம் பண்ணாலும் அழுது உளுந்து புரண்டு வழிபட்டாலும் ஜாதகத்தை நான் மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து பார்க்குறப்ப அதே பிளானெட்டு தானே இருக்குது. அப்போ அதே பலன், லாஜிக் ஒன்று தானே. அப்போ இந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்த்தா அந்த பலன் இருக்கும். அப்போ குருச்சந்திரன் வந்து பயம்னு சொல்கிறோம், குரு ராகு பயம்னு சொல்கிறோம். பரிகாரம்லாம் பெருசாக பண்ணதுக்கப்புறம் ஜாதகத்தை திரும்பி பார்த்தா சந்திரன் நகர்ந்தோ ராகு நகர்ந்தோ இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். அப்பயும் அதே லாஜிக் தான் இருக்குது, அப்பயும் அதே வாழ்க்கை தான் இருக்க போகுதுன்றதுனால இது சும்மா ஒரு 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 திருப்பி ஸ்கேன் பண்ணி பார்த்தா மாறணும்ல.
ஆமா.
அப்போ திருப்பி டேட்டா பரத்தை போட்டால் மாறினா ஏற்றுக்கலாம். அப்படிலாம் ஒன்றும் மாறாதுன்றதை புரிஞ்சுக்க வேண்டியதான். எனவே நீங்கள் கருப்பு கயிறு கட்டினாலும் அந்த சங்குகளை கட்டினாலும் என்னத்தை கட்டினாலும் வண்டி அதே மைலேஜ் தான் கொடுக்க போகுது. வண்டி இன்னும் மாற போகிறதில்ல. அந்த கயிறு உங்களுக்கு நம்பிக்கையை தவிர வண்டிக்கு நம்பிக்கை கிடையாது. சரியாக புரிஞ்சுக்கணும். அது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது, நம்மளுக்கு எந்த ஒரு விபத்தும் நடக்காது, நம்ம வண்டி லாங் லைஃப் வரும், எந்த மெக்கானிக் செட்டுக்கும் போகாது, இது கண் திருஷ்டி பட்டுறாமல் இருக்கும், நம்மளுடைய வளர்ச்சி யாரும் கண்ணுக்கும் உறுத்தலாக இருக்காது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு நம்பி நீங்கள் ஒரு ப்ராசஸ் பண்ணுறீங்க. அது ஒரு சடங்கு ரிச்சுவலுக்குள்ளே போகிறீங்க. அந்த ரிச்சுவலை நான் வந்து அசிங்கப்படுத்தவோ இல்லைன்னா அது மேலே ஒரு விமர்சனம் வைக்கவோ நான் விரும்பலை. ஆனால் அந்த ரிச்சுவல் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஜினியரிங்காக கொண்டு வரீங்க இல்லைங்களா, அந்த இடம் தப்புன்னு சொல்கிறேன். நான் வந்து வராதிங்க, அந்த இடம் தப்பு, அது தேவையற்றது. நீங்கள் வண்டி வாங்குறீங்க, கயிறு கட்டுறீங்க அப்படின்னா தப்பு இல்லை, அது கட்டிக்கிங்க. உங்களை யார் கட்ட சொன்னது? எனக்கு வண்டியில் வந்து கயிறு கட்டியே டிசைன் போட்டு தரணும்னு சொல்கிறது வந்து அது வேலைக்கு ஆகாது. அல்லது கம்பெனிக்காரனே கயிறு கட்டி கொடுத்துட்டா இன்னும் பெட்டர்னு நினைக்கிறது தப்பு. அது மாதிரி ஜோசியம் என்பது அது தனி ரூட்டு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ரிச்சுவலையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் வழிபாடுகளையும் சேர்க்கிறது அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் சேர்த்து வச்சுருக்காங்களே தவிர அது ஜோசியத்தில் இல்லை. ஜோசியத்தில் இருக்கிறது என்னன்னா கிரகங்கள் சேர்ந்து இந்த பலனை கொடுக்கும். இந்த பலனை ஜாதகர் அனுபவிப்பார். கஷ்டப்படுறப்ப என்ன செய்வார்? கஷ்டப்படுவார். சந்தோஷமா இருக்கிறப்ப சந்தோஷமா இருப்பார். அவ்வளோதானே தவிர கஷ்டப்படுறப்ப வேற ஒரு மாதிரி தன்னுடைய வழிபாடுகளையோ தன்னுடைய சிந்தனைகளையோ தன்னுடைய முயற்சிகளையோ மாற்றுவதால் வாழ்க்கை மாறுவதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், எல்லாருடைய லைஃப்லையுமே நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போய் வழிபடுறீங்களோ அந்த கோயிலில் வந்து இப்போ பிரகாரத்தில் எப்பயுமே 24 ஹவர்ஸ் இருக்கக்கூடிய குடும்பத்துலேயுமே வந்து வேதனைகள். நீங்கள் எதுக்காக போனீங்களோ அதே மாதிரி நிறைய கோயில்களுக்கு குருக்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறாங்க. அதே கோயிலுக்கு நீங்கள் என்ன செய்யணும், போயிட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு பரிகாரம் பண்ணுறீங்க இல்லைங்களா? அதே குருக்கள் தான் அந்த பரிகாரத்தையும் பண்ணி வைக்கிறார். அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஜோசியர் வந்தவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்க்காமையே ஆளை பார்த்தோன்னே நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கியா, பாக்கெட்டில் இந்த ரூபா நோட்டு வச்சுருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். அப்படி இப்போ அவர் இல்லை, உயிரோடு இல்லை, அவர் தவறிட்டார் இதய நோயில். அப்போ அப்படி ஒரு ஜோசியர், பெயர் பெற்ற ஜோசியர். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்க்குறப்ப இந்த இவன் அந்த ஆள் தானே சொல்கிறான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் ஜோசியர். அவர் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா வந்து இந்த ரிப்பனை வெட்டி போடு கல்யாணம் ஆயிரும், கருவாடு சாப்பிடு, ஓலைப்பட்டியை திருப்பி வச்சு எரிச்சு விடு காசு வரும், இப்போ காசிக்கு போகலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் பையனுக்கு இப்போ கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க. ஏன்டா அவர் பேசியிருக்கிறார் அதை பற்றி. அப்போ எல்லாத்தையுமே எல்லாருமே சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. சில ஜோசியக்காரங்க வேண்டா வெறுப்பாகவும் சில பரிகாரங்களோ வழிபாடுகளோ சொல்ல நேருது. அது வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதை தவிர்க்க முடியாமல் ஏதாச்சும் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி விட்றாங்களே தவிர, இங்கே மேட்டர் என்னன்னா கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறது தப்பு இல்லை. இப்போ நீங்கள் வரீங்க என்கிட்ட, சார் இந்த பக்கமாக ஒரு மாதிரி பெயினாக இருக்குது, பல்லெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறப்ப, சார் காலைல எழுந்துச்சு உப்பு தண்ணி போட்டு கொப்பளிங்க, கிராம்பு அந்த இடத்துல வச்சு கடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து ஒரு டாக்டர் நான் இல்லை. எனக்கு நடந்த விஷயங்களை, நான் அனுபவித்த விஷயங்களை, நான் அதை கொஞ்சம் ரெக்கவர் ஆனதை நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா பரிந்துரை செய்கிறேன். நான் இந்த இது சொல்லிவிட்டு ஒரு 2 லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் அது தப்பு இல்லைங்களா?
ஆமா.
அதே மாதிரி அப்படியே வாயை திறங்கன்னு சொல்லி உள்ள கட்டிங்கில் வச்சு நோண்டுனா தப்புன்ற மாதிரி, ஏன்னா நான் செஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்வது தப்பு இல்லை. அப்போ நான் ஒரு ஜோசிக்காரனாக இருக்கிறேன், நான் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போனேன் சார், கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது, உங்களுக்கு மன அழுத்தமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறதுல நான் அதுக்குள்ளே நான் வந்து முரண்படலை, விமர்சிக்கலை. அது வந்து சாதாரணமாக நம்மளுக்குள்ளே பரிமாறிக்கிறது. நான் அப்புறம் என் பையனுக்கும் அதை சொல்லுவேன், எங்கள் அப்பாவுக்கும் அதை சொல்லுவேன், எங்கள் மாமனுக்கும் அதை சொல்லுவேன்ற மாதிரி இருக்கிறது அது. ஆனால் குறிப்பிட்ட கோயிலுக்கு போ, கல்யாணம் ஆகலையா அல்லது குடும்பத்தில் பிரச்சனை வருதா, குறிப்பிட்ட ஒரு கோயிலுக்கு போய் குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட அபிஷேகங்களை குறிப்பிட்ட ப்ராசஸையும் பண்ணுங்க அப்படின்னா தான் இந்த விஷயங்கள் சரியாகும் அப்படின்னு சொல்லி மக்களை குழப்புறதுங்கிறது வந்து மொத்தத்துக்கே வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறதா ஏமாற்று வேலை அப்படிங்கிற அளவு தான் அதை பேச வேண்டியது இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு பயம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் ஜாதகத்தில் அப்படின்னு இருந்தால் இருக்கும். உங்களுக்கு பயமே இருக்காதா அப்படின்னா ஜாதகத்தில் ஆமாம் இருக்காதுன்னா இருக்காது. இதை நீங்கள் என்ன வழிபாடு பண்ணாலும் மாறாது. உங்களுடைய குணம் உங்களோட தான். உங்களை எதற்கு இறைவன் படைச்சிருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய யூனிக்னஸுக்கு தான். அந்த யூனிக்னஸை கொண்டு போய் இறைவன்ட்டே மாற்ற சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ சரியில்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இறைவனுடைய படைப்பையே நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறீங்க இல்லையா? இந்த இந்த வாழ்க்கையும் இந்த நானும் எனது வாழ்க்கையும் இறைவனால் படைக்கப்பட்டதுன்னு நம்பும் பொழுது திருப்பி திருப்பி அந்த ஆள்கிட்டயே போயிட்டு உட்காந்துக்கிட்டு நீ எனக்கு மாற்றி கொடு மாற்றி கொடுன்னா அப்போ அவர் அவமதிக்கிறது இல்லையா? இல்லைங்களா? ஒரு பெரிய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய் நீங்கள் சொல்லி பாருங்களேன், எனக்கு இந்த ரேஷன் கார்டை மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி நான் எனக்கு பிடிக்கல இது, நான் வேற ஊருக்கு அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது இல்லைங்களா? ஒருவேளை அது ஏதாச்சும் மாதிரி வந்தால் மனுக்குன்னு எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். தவிர அது டேரெக்டாக வந்து அவங்கள அவமதிக்கிற மாதிரி ஒரு செயலாக இருக்கும். தூக்கி நீங்கள் ரேஷன் கார்டை ஒப்படைச்சிங்கன்னா அது பெரிய அவமரியாதை இல்லைங்களா?
ஆமா.
அது மாதிரி கடவுள்கிட்ட போயிட்டு அவர் கொடுத்த வாழ்க்கையை திருப்பி திருப்பி எனக்கு சரி பண்ணி கொடுன்னு கேட்குறது ஒரு பெரிய அவமரியாதை. நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுள்கிட்ட கேட்கவே மாட்டீங்க. அதாவே மாறினா மாறட்டும், இல்லைனா அதையே ஏற்று வாழ்வோன்ற முடிவுக்கு வந்துடுவீங்க. எனவே ஜாதகம் என்பது வாழ்க்கை இப்படி போகிறது என்பதை வெளிப்படையாக கூறக்கூடிய ஒரு துறை, அவ்வளோதானே தவிர அதை மாற்றுவதற்கான துறை ஜோசியம் இல்லை. அது மாற்றுவதற்கான முயற்சிகள் ஜோசியத்தில் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ஏதாச்சும் ஒன்று கஷாயத்தை குடிக்கணும் இல்லைங்க வயிற்று வலிக்கு, ஏன்னா வாழ்க்கை மாறுறது இல்லை. இப்போ நான் வந்து இந்த மாதம் எனக்கு 45,000 ரூபா சம்பளம் வந்திருக்குன்னு வைங்களேன். எனக்கு இந்த மாதம் வந்து 80,000 ரூபாய்க்கு ஒரு செலவு இருக்குது. நான் என்ன செய்யறது? கடன் வாங்கணும். இல்லைனா நான் அந்த செலவு பண்ணாமல் அதை தள்ளி தள்ளி போட்டு அதில் ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா? ஏதாச்சும் பண்ண முடியுமா? நான் ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்தால் திருப்பி 40,000 சம்பளம் முடியலை. அப்படி முடியறதா இருந்தால் எதுக்கு இவ்வளோ கடன் இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா?
அது என்னவோ வாஸ்தவம் தான்.
நான் நினச்சதெல்லாம் செஞ்சுட முடியும். நான் ஒரு சரி இப்போ ஒரு 40,000 சம்பளம் வாங்குறேன், 80,000 தேவைப்படுது அப்படின்னா நான் ஏதாச்சும் ஒரு பெரிய முயற்சி பண்ணால் திடீர்னு ஏதாச்சும் ஒன்று நைட்டு உட்காந்து நைட்லேருந்து இந்த ஒரு வாரம் நல்லா கடினமாக உழைச்சிட்டோன்னா எனக்கு ஒரு 40,000 வரும்னா வாழ்க்கையில் யாருக்குமே கஷ்டமே இல்லை இல்லைங்களா?
ஆமா.
எனக்கு ஒரு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா இன்றைக்கி இருந்து ஒரு 2 வருஷத்துக்கு நான் உழைச்சா போதும் காசு வரும்னா எல்லாருமே உழைச்சிட்டே இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் காசு வர மாட்டேங்குது இல்லைங்களா?
ஆமா.
அது மாதிரி தான். அப்போ அதெல்லாம் வரல, அது அது எப்படி வரும்? அப்போ கடன் வாங்குற அப்போ என்னன்னா இது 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 யதார்த்தம் அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில் காசு, சந்தோஷம், குடும்ப நலம் எல்லா கணவனும் மனைவியும் உட்காந்து பேசுனா பிரச்சனை தீருன்றது ரெண்டு பேத்துக்கும் தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் ஏன் பேச மாட்றாங்க? ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டு டிவோர்ஸ் போகிறாங்க? அவங்களுக்கு என்ன புத்தி இல்லையா?
ம்.
எருமாடு போய் வளர்ந்துருக்கோம் நம்ம, ஏன் புத்தியா இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்களா அவங்க அப்படின்னா யோசிக்க முடியாது. ஏன்னா அதுதான் ஜாதகம் இல்லைங்களா?
ஆமா.
எல்லாமே தெரிஞ்சுதான் நடக்குது. நம்ம ஒரு சாதாரண பஸ்ஸில் போகிறோம், திடீர்னு காலோ செருப்போ பட்டுருச்சு யார் மேலே என்ன செய்வீங்க? மனைவி மேலே வேணும்னே தானே படுது, இல்லைன்னா கணவன் மேலே வேணுமே படுது, அப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பரிதாபங்களில் வர பசங்க மாதிரி அப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஜாதகம் இல்லைங்களா?
ஆமா. கரெக்ட். ஆமா.
அந்த வார்த்தையை பேச வைக்கணும். அந்த அம்மாவுக்கு புரியும் நம்ம பேசுறது தப்புன்னு புரிஞ்சாலும் அந்த இடத்துல புத்தி வேலை செய்யாது. காரணம் என்ன? ஜாதகம் இல்லைங்களா? அப்போ எல்லாமே எழுதி வச்சது போல் நடக்குது. நீங்கள் என்ன நினைச்சாலும் வாழ்க்கை மாறவே மாறாது. நீங்கள் நினச்சா காசு வந்துடும், நினச்சா காசு போயிடும். அப்போ என்னுடைய விதி இவ்வளோதான் கட்டுப்பட்டு நீங்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம். ம்.
எத்தனையோ பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா? இதெல்லாம் செய்ய மாட்டாங்க நம்ம ஆளுங்க. இந்த கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு, நிறைய சம்பாதிக்கிறதுக்கு, பணத்தை ஈர்க்கிறதுக்கு இல்லைங்களா, என்னென்னத்தையோ பரிகாரம் சொல்கிறாங்க.
ஆமா.
அது என்னன்னா ஒருவேளை இவங்களுக்கு இவங்க ஏதோ மக்களை வந்து ஒரு மட சாம்பிராணிகள் நம்புகிறாங்களா இவங்க இந்த ஜோசிக்காரங்களான்னு எனக்கு தெரியல.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.